ஆவி பறக்க மெத்து மெதுன்னு நல்லா பஞ்சு போல் புட்டு ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? இந்த ரெசிபி செய்யறதுக்கு இந்த புட்டு மாவு எப்படி ரெடி பண்ணுறதுன்றது ஆல்ரெடி நம்ம சேனலில் இடியாப்ப மாவு ரெசிபி வந்து போட்டிருக்கோம். டைம் இருக்கும்போது பாருங்கள், டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். முதல்ல ஒரு பாத்திரத்தில் ரெண்டு கப் அளவுக்கு அரிசி மாவை எடுத்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா பிசைஞ்சிடுங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணீர் தெளித்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து எல்லா இடத்துலையும் ஈரப்பதம் இருக்கிற அளவுக்கு நல்லா பிசைஞ்சு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஓரமாக விட்டுருங்க. இப்போ நான் இந்த மாதிரி சின்ன சின்ன பவுல் எடுத்திருக்கேன் புட்டு செய்யறதுக்கு. நீங்கள் கிளாஸில் கூட செய்யலாம். திருவண்ண தேங்காயோட கொஞ்சமாக ஏலக்காவும் சேர்த்து பிசைஞ்சு வச்சிருக்கேன். இப்போ இந்த பவுலில் ஃபர்ஸ்ட் லேயராக தேங்காய், அதுக்கப்புறம் அரிசி மாவு, தேங்காய்னு லேயர் லேயராக போட்டு நடுவில் நாட்டு சக்கரையும் சேர்த்து கடைசி ஃபில்லிங்காக தேங்காயும் போட்டு நம்ம இட்லி பாத்திரத்தில் தண்ணீர் ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் அளவுக்கு வேக வச்சு எடுத்தோம் அப்படின்னா நல்லா ஆவி பறக்கிற பஞ்சு போல பொச பொசன்னு போட்டு ரெடிங்க. புட்டு மாவை கெட்டி கெட்டியாக இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா ஆவி காட்டுறதுக்கு முன்னாடி மிக்சி ஜாரில் ஒரு பல்ஸ் மோட்ல ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ஒரு லைக் போட்டுடுங்க.